போட்டிருந்தாங்க. எதை பற்றி பேசுறது என்னன்னு தெரியாம தான் நானும் முடிச்சுட்டு இருந்தேன். அருமையான ஒரு புத்தகம் கிடைத்தது. இந்த புத்தகம் இப்போ தான் கிடைச்சது. காந்திமதி வேலன் சொல்லாத ஒரு விஷயத்தை இதில் நம்ம சொல்கிறேன் நான். தனி ஒரு அதை சொன்ன நான் சொல்ல வந்தேன், அதை ஐயா சொல்லிட்டாங்க. வந்து நாமெல்லாம் அங்கங்கே சுற்றுறோம், ஊரெல்லாம் காலையில் ஒரு கூட்டம், சாயங்காலம் ஒரு கூட்டம், மத்தியானம் ஒரு கூட்டம், எல்லா கூட்டத்துக்கும் போயிட்டு எல்லா இடத்தையும் பார்க்குறோம். பஸ்ஸில் போகும்போது காது கா கூந்தல் ஆடுகுது, அந்த கண்ணை உரச முத்தமிட்டதெல்லாம் ஒரு கவிதை எழுதிட்டார் ஏற்கனவே ஒரு ஆள் வந்து. அந்த கவிதை எழுதிய விஷயம்னா அது வந்துச்சு, பெரிய தினமலரில் வாரமலரில் வந்துச்சு. அது மாதிரியான ஒரு விஷயங்கள். இந்த மணிஅமரன் தம்பி ஒரு மாற்றுத்திறனாளி. மாற்றுத்திறனாளினா கொஞ்சம் கூட அவரால் எந்திரிச்சு போக முடியாது, யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு போனால் மட்டும்தான் அவரால் செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு மாற்றுத்திறனாளி. அவருக்குள்ள நிறைய விஷயங்களை எப்படி எழுதுறாரு அப்படிங்கிறது ஒரு நமக்கு ஒரு கேள்விக்குறியான விஷயங்கள். அதில் அவர் சொல்றாரு, சரக்கொன்றை அறியாத என் வீதியின் இரு மருந்துகளும் கருவேல மரங்களையே காதல் செய்கிறது. மிக அற்புதமான ஒரு கதை. சரக்கொன்றை பூக்கள் எங்கெல்லாம் பூத்துக்கிட்டு இருக்கோ அதை நம்ம ரசிச்சிருக்கோம். ஆனா இவர் எப்ப போய் பார்த்தாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா இவரோட வீதியில கருவேல மரங்கள் தான் இருக்கு, அதே நான் காதல் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த அருமையான அந்த காதல் கவிதையில நாலே வரையில நறுக்குன்னு சொல்றாரு. ரொம்ப அருமையான அந்த கவிதை. அது மாதிரி அதை கவிதை சொல்றான். இதுல ஒரு காட்சியும் காண முடிகிறது, அது நீட்சியில் ஒரு படிமம் இருக்கிறது என்று அழகா சொல்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, பயணங்களற்ற என் வாழ்வில் காடு மலை வானம் என்று பறந்து பறந்து மனக்கண்ணில் காண ஒரு பாடலைத்தான் எனக்கு நானே சிறகாய் பூட்டிக் கொண்டேன் அப்படின்னு. ஒரு பாட்டை ஒரு பறவை கொண்ட சிறகு மாதிரி பூட்டிட்டு நான் அப்படி பறந்து போறேன், அந்த அப்படிதான் பறந்து பறந்து அவர் பார்க்கிறார் போல அந்த விஷயங்களை எல்லாம். அந்த தம்பி வந்து அருமையான அந்த விஷயங்களை இவர் புஸ்தகம் போடணும்னு நினைக்கிறார்கள். அந்த படைப்பு படைப்பு பதிப்பகம் வந்து அவராகவே முன் வந்து இந்த புத்தகத்தை போடுறாங்க. அந்த படை புத்தகம், இவரோட புத்தகங்கள் நிறைய கவிதைகள். கண்ணம்மா மாதிரி ஒருத்தர் காதலியே நான் வேணும்னு பாரதி நினைச்ச மாதிரி இவர் ஒரு அம்முங்கிற ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி அம்மு பேர்லயே அந்த கவிதை எழுதுறாரு. அடுத்து ஒரு கவிதையை பாருங்க. இந்த சின்ன வெங்காயத்தை உரிப்பது அத்தனை கடினமாக இருக்கிறது என்றாய், இதோ இந்த பூண்டும் கூட உரிவேனா என்கிறது என்றாய். இந்த சட்ட சட்டாப்பையின் தேய்மானத்தை பார்த்து நான் இதுவரை எத்தனை ஆயிரம் தோசைகள் சுட்டிருப்பேன் சொல் பார்க்கலாம் என்றாய். கடுகு தாளிக்கும் போது கடுகு தாளிக்கும் போது தெரித்த எண்ணெய் துளிகள் தயவால் கைகளில் பூத்த தழும்பை நட்சத்திரங்கள் என்று சிரித்து கொண்டே காட்டுவாய். உப்போ புளியோ கூடிப்போன நாட்களில் கிழங்கோ வெல்லமோ சேர்த்து சுவையை சமன்படுத்த அத்தனை தவித்து போனேன் என்றாய். காய்கள் வெட்டுகையில் கைவிரலையும் வெட்டி கொண்டு மூன்று நாட்களாய் சாப்பிடுகையில் வலியையும் சேர்த்து மென்று முழுங்கினேன் என்றாய். சமையல் என்ன பெரிய சமையல், எல்லோரும் செய்வதுதானே, எத்தனை ச எத்தனை முறை சண்டையிட்டிருப்பேன் உன்னிடம். அம்மு, ஒரு நாளாவது நீ அந்த உப்பு கூடிய உணவை பரிமாறி இருக்கலாம் எனக்கு. நீ ஊருக்கு போன்ற ஊருக்கு சென்ற இந்நாளில் இப்பொழுது இப்படி சொரணையற்ற கவிதைகள் எழுதியிருக்க மாட்டேன் நான் அப்படின்னு சொல்றார்.
உப்பு கூடி இருந்துச்சுன்னா சொரணை இல்லையா? இவரு கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு? ஆகலை. ஆனா இப்படி ஒரு கவிதையை எப்படி இருக்கிறாருன்னு தெரியல. நாங்க நிறைய வேலைகள்ல வீட்டிலலாம் சண்டைலாம் நடக்கும். உப்பு கூடிருச்சு, குறைஞ்சிருச்சு, தோசை மாவா இருக்கு, இதாக இருக்கு, பரளி போடல, முருகலாத்தா. நாங்கள் நம்ம செல்வமணி கூட கடை ஹோட்டலில் கூட எல்லாம் சண்டை போட்டிருக்காரு, எப்படி தோசை சுட்டு தரீங்களே ஐயா அப்படின்ட்டு. அவர் வீட்டில் நான் வீட்லேயே அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நம்ம கல் தோசை கொடுத்துட்டாங்க. அந்த கல் தோசை வந்து ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். அப்படிலாம் நம்ம வந்து நல்ல ச நல்ல நல்ல முருகலாக எடுத்துட்டாங்க அப்படின்லாம் நம்ம சண்டை போட்டிருக்கோம். இவர் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு உப்பு இந்த சொரணையற்ற கவிதையை நான் எழுதியிருக்க மாட்டேங்கிற ரொம்ப இப்போ தான் படித்தேன், ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு அந்த விஷயம். இப்படி மணியமரனுக்கு ஒரு நீண்ட ஒரு கரவொலியை கொடுத்து நம்ம அவரை பாராட்டி தெரிவிச்சுக்குவோம். அடுத்தது வழக்கம் போல நான் ஒரு விஷயத்தை, ஒரு குட்டி கதையை சொல்லி நான் முன்னிலை உரையை நிகழ்த்திக்கிறேன். அதுக்காண்டி போகக்கூடாது, வாங்க வாமணி சார்.
கதை ஓகே ஓகே. கதை கேட்டாச்சு.
ஒரு தனி தீவு மாதிரி இருக்கிற ஒரு கிராமத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு குடிசை இருக்குது. அந்த குடிசையில் ஒரு சாமியார் வந்து இருக்கிறாரு. அப்போ ஒருத்தர் தேடி வர்றான், அந்த பக்கம் ஓடி வர்றவன் இந்த தனி குடி குடி இதில் குடிசையில் இந்த குடில் குடில் குடிசைன்னு சொல்லக்கூடாது, குடில். அந்த சாமியார் ஒருத்தர் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க நிறைய சீடர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த குடிலில் வந்து த கொடுக்குறவங்கள்ட்ட நம்ம போய் நம்ம போய் அங்கே போய் என்னன்னு கேட்போம் அவங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வர்றான். நான் வந்து இந்த மாதிரி வந்துட்டேன், வழி தவறி வந்துட்டேன், எனக்கு இங்கே கொஞ்சம் அடைக்கலம் கொடுங்க, நான் இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அப்போ இந்த சீடர்கள்லாம் பார்த்துட்டு இவனை பார்த்தோன்னே இவன் சரியான ஆள் இல்லையே, நாம் எப்படி இவரை உட்கா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த குருவான அந்த குருஜி வந்து கூப்பிட்டு நீ தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் கூப்பிட்டு தங்கிக்கோன்னு சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் தங்கிக்கிறான். அவன் ரெண்டு நாள் கழிச்சு அவனே வந்து சொல்கிறான், ஐயா குருவே, நான் வந்து இங்கே தங்க முடியாது, நான் வந்து ஒரு திருடன், எனக்கே சங்கடமாக இருக்குது, நீங்கள் செய்கிற அந்த விஷயங்கள் இங்கே இருக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம திருடனாக இருந்து நம்ம இங்கே வந்து தங்கி இருக்கிறோமே, நம்மளால் எப்படி எப்படின்னு சொல்லி எனக்கு சங்கடமாக இருக்குது, அதனால் நான் நான் வந்து விடை பெற்று நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லை, நான் உன்னை போகவே சொல்லவே இல்லையே, நீ இங்கே இரு அப்படின்னு தான் சொன்னேன். இல்லை, உங்கள் சீடர்கள்லாம் என்னை பார்க்கும்போது பார்க்குற பார்வையை வந்து தவறுதலாக ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, அதனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அந்த திருடன்னு சொல்கிறான். இல்லை இல்லை நீ இங்கே இரு அப்படின்னு. நான் இங்கே இருந்தால் உங்க ஏதாவது பொருளை திருடிட்டேன்னு நாளை சொல்லிட்டேங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும், நான் ஏதாவது திருடிடக்கூடாது இல்லையா, என் மனசுல என்ன அதே மாதிரியான திருட்டு மனசு இருந்துகிட்டே இருக்கல அப்படின்னு சொல்லி அவர் அந்த பையன் அவன் திருடன் சொல்லும் போது, இல்லை இல்லை நீ இரு, எந்த வேலை செய்யும் போதும் நீ சாப்பிடும் போதும் மனசார நீ சாப்பிடு, நீ வேலை பார்க்கும் போது மனசார, குளிக்கும் போது மனசார குளி, திருடும் போது கூட நீ மனசார வேண்டிக்கிட்டு திருடிப்பாரு, திருடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீ இருன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்படி ஒரு நாள் கடந்து போகுது. இன்னொரு நாள் வாராப்ல, ஐயா நான் வந்து சாப்பிடும் போது குளிக்கும் போது எல்லாம் மனசார பண்ணேன், ஆனால் திருடும் போது மனசார பண்ணும்போது என்னால் திருட முடியல, அதனால நான் இனிமேல் நான் இங்கேயே இருந்துடுறேன், நீ திருட்டு தொழிலை விட்டுருந்தேன்னு சொல்லி அவர் வந்து திருட்டு தொழிலை விட்டுட்டு அங்கேயே அங்கேயே அவர் இருந்துறார், அந்த சிஷ்யனாக இருந்துட்டாப்ல. இப்போ ஒரு வார்த்தை நமக்கு எவ்வளோலாம் நமக்கு கொடுக்குது, மனசார மனசார நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி இந்த முன்னிலை உரையாற்றிய நமக்கு எனக்கு வாழ் வாய்ப்பு தந்த ஜெயபாலன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது வந்து.